ஸ்டார்டிங்ல ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல 10க்கு 10 ரூம்ல ரொம்பவே சிம்பிளான ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாரு. அந்த பிசினஸ் அவரு அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போறாரு. இவரோட ஊருக்குள்ள இவரை தெரியாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு பர்சன். ஆனா இவரோட வளர்ச்சி அப்படின்றது அவ்வளவு சுலபமா வந்து கிடைக்கல. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய சவால்கள்லாம் தாண்டி தான் இந்த வளர்ச்சி அப்படின்றது இவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஆனா இப்போ இவரோட ஓன் பிராண்டே இவர் வந்து மேக் பண்ணி கிரியேட் பண்ணி வந்து வச்சிருக்காரு. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இவரோட வாழ்க்கை அனுபவத்தை நமக்காக ஷேர் பண்ணிக்க போறாரு. எப்போ இதுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்ம Sona FM 107.8 நம்ம மக்களின் குரல் சமுதாய வானொலியில சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில வர 17ஆம் தேதி மதியானம் 12 மணில இருந்து 1 மணி வரைக்கும் இவர் வந்து ஷேர் பண்ணிக்க போறாரு. யார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இளம்பிள்ளையை சேர்ந்த நம்ம கௌதம் அண்ணா தான். இவர் வந்துட்டு ஸ்ரீ சக்தி புகழ் டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாப்பை ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்க இந்த ஷாப்க்கான ஓனர் நம்ம கௌதம் அண்ணா தான். இவரோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்க போறாரு. செம்ம இன்ஸ்பைரிங்கா வந்து இருக்க போகுது. ஸோ ஸ்டே டியூன், கனெக்டடா வந்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
இது சமுதாய வானொலி.